நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads, அதாவது my v3 ads உறுப்பினர்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த தம்ப்நெயிலில் பார்த்துக்கிற ஒரு போஸ்டர் வந்து தற்போது சோஷியல் மீடியாவில் வந்து கொஞ்சம் வைரலாக போயிட்டுருக்கு. நண்பர்களே, இந்த போஸ்டரில் என்ன இருக்குன்னா, அதாவது எல்லாரும் வந்து போராட்டத்தில் கலந்துக்கணும், குறிப்பாக லீடருங்களாம் வந்து போராட்டத்தில் கலந்துக்கணும். அப்படின்னா வந்து உங்களுடைய அமௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு நான் திருப்பி தரேன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த போஸ்டர் வந்து உலாவி வருகிறது சோஷியல் மீடியாவில். இது வந்து யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருந்த போதிலும் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு நம்ம my v3 ads பற்றி. கண்டிப்பாக எதுக்கு அடிப்பணியாமல் நீங்கள் தைரியமாக இருக்கணும். எதுக்கு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எம்டி வெளியே வர வர கண்டிப்பாக பிரச்சனைகள்லாம் தீர்வாகும்.
என்ன?
எனவே தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு இருங்க, எதுக்கும் அடிப்பணியாதீங்க. நன்றி, வணக்கம்.